பூப்பாறையில் திடீரென்று ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு வீடு முழுவதுமாக தீயில் கருகி சேதமடைந்தது. பூப்பாறை தேயிலைச்செருவு பகுதியைச் சேர்ந்த சிஜு என்பவரின் வீடுதான் தீயில் சேதமடைந்தது. வீட்டில் ஆட்கள் இல்லாததால் பேராபத்து தவிர்க்கப்பட்டது. வீட்டு உபகரணங்கள் முழுவதுமாக தீயில் சேதமடைந்தன.
மதியம் 1 மணிக்குத்தான் வீட்டிற்கு தீப்பிடித்தது. சிஜுவும் குடும்பமும் வேலைக்கு சென்றதை தொடர்ந்து வீட்டிலிருந்து புகை வந்த நேரத்தில் அருகிலுள்ளவர்கள் பார்த்தனர். இந்நிலையில்தான் அருகில் வசிக்கக்கூடியவர்கள் சரியான நேரத்தில் முன்னிறங்கி கேஸ் சிலிண்டர், எலக்ட்ரானிக் பொருட்கள் உட்பட உள்ளவைகளை வெளியில் கொண்டு வந்தனர். மேற்கூரையாக ஓடு பயன்படுத்திய வீடு முழுமையாக தீக்கு இரையாகியுள்ளது.
ജോലിക്ക് പോയതായിരുന്നു. അയൽക്കാർ വിളിച്ചു പറഞ്ഞാൽ അറിഞ്ഞത്. ഇവിടെ വന്നപ്പോഴത്തേക്കും അയൽക്കാരെല്ലാം തീയെല്ലാം അണച്ച് ബാക്കിയുള്ള സാധനങ്ങളെല്ലാം കത്തിപ്പോയായിരുന്നു. ഇലക്ട്രോണിക് സാധനങ്ങളും മറ്റുള്ള സാധനങ്ങളെല്ലാം കത്തിപ്പോയി. ഇവിടെ വന്നപ്പോൾ കണ്ട അവസ്ഥ.
தீ எதனால் பிடித்தது என்பதை குறித்துள்ள தெளிவான விவரங்கள் இல்லை. மின்சார கசிவாக இருக்கலாம் என்பதுதான் முதல்கட்ட தகவல். வில்லேஜ் அதிகாரிகள், பஞ்சாயத்து அதிகாரிகள் உட்பட உள்ளவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து மேல் நடவடிக்கைகள் ஆரம்பித்தனர். நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.